செல்வத்தை வாரி வழங்கும் சிவ ஸ்தலம் திருவாவடுதுறை அருள்மிகு கோமுக்தீஸ்வரர் ஆலயமாகும். கும்பகோணத்தில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் திருவாவடுதுறையில் அமைந்துள்ளது. 5 நிலை கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. இந்த ஸ்தலத்தில் தான் திருமந்திரத்தை திருமூலர் இயற்றினார். இறுதியாக இங்குதான் ஜீவசமாதி அடைந்தார். கோமுக்தீஸ்வரர் ஆலயம். மூலவர் மாசிலாமணி ஈஸ்வரர், கோமுக்தீஸ்வரர். அம்பாள் அதுலகுச நாயகி, ஒப்பிலா முலையம்மை. சிவபெருமானே சகல தோஷங்களுக்கும் நிவாரணமாக இருப்பதால் இத்திருக்கோயிலில் நவக்கிரகங்களுக்கு தனிச்சன்னதி கிடையாது. ஒரே இடத்தில் 3 சூரியன் இருப்பது விசேஷ தரிசனம். தலவரலாறு. கைலாயத்தில் ஒரு சமயம் சிவனும் உமையும் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது சிவன் தானே தொடர்ந்து வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டார். இதனால் அம்பாள் கோபம் கொள்ளவே சிவன் அம்பாளை பூலோகத்தில் பசுவாக பிறக்கும்படி சபித்து விட்டார். இத்தலத்தில் சுயம்புமூர்த்தியாக உள்ள லிங்கத்தை பசு தனது கொம்புகளால் குத்தி வெளிக்கொணர்ந்தது. பின்னர் வழிபட்டு தனது சாபம் நீங்க வேண்டியது. இறைவனும் அருள்பாலித்து அணைத்துக் கொண்டார். கோவாகிய பசுவிற்கு முக்தியளித்ததால் கோமுக்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். இங்குள்ள நந்தி தமிழ் நாட்டிலேயே பெரிய நந்தியாகும். உயரம் 14 அடியாகும். தஞ்சை கோயில் உள்ள நந்தி 12 அடி உயரமாகும். திருஞானசம்பந்தர் இத்தல இறைவனை வேண்டி எடுக்க எடுக்க குறையாத பொற்கிழி பெற்ற ஸ்தலமாகும். திருஞானசம்பந்தர் பொற்கிழி பெற்ற பீடம் இத்தலத்தில் தான். தந்தையார் சிவபாதவிருதையருடன் சில காலம் தங்கியிருந்தார். அப்போது சீர்காழியில் யாகம் நடத்த வேண்டுமென சிவபாதவிருதையர் விரும்பினார். எனவே யாகத்திற்கு பொன்னும் பொருளும் வேண்டுமென சம்பந்தரிடம் கேட்டார். சம்பந்தர் யாகத்திற்கு பொருள் வேண்டி பதிகம் பாடினார். மனம் மகிழ்ந்த சிவன் பூதகணங்கள் மூலமாக ஒரு பொற்கிழியை கொடுத்து அதனை இக்கோயில் உள்ள பலிபீடத்தில் வைக்கச் செய்தார். பொன் பெற்ற சிவபாதவிருதையர் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நடத்தி முடித்தார். இந்த பலிபீடம் நந்திக்கு அருகில் இருக்கிறது. இதனை சுற்றிலும் பொற்கிழி கொண்டு வந்த பூதகணங்கள் இருக்கிறது. இங்குள்ள சிவனிடம் வேண்டிக் கொண்டால் செல்வத்தை வாரி வழங்குவார் என்றும் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. இப்பெருமான் அம்பாளை அணைத்த கோலத்தில் இருந்தாலும் அம்பாள் மீது கைகள் படாதவாறு சிலை அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பம்சம். இத்தலம் நந்தி ஸ்தலமாக இருப்பதால் இங்கு நந்தியிடம் வேண்டிக் கொள்வது விசேஷம். இத்தலம் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திருக்க, திருமண தடை நீங்க, புத்திரபாக்கியம் கிடைக்கவும் பிரிந்திருக்கும் தம்பதியர் வேண்டிக் கொண்டால் மீண்டும் இணைவர் என்பது நம்பிக்கை. இங்கு நடைபெறும் திருவிழாக்கள்: புரட்டாசியில் பிரம்மோற்சவம், மார்கழி திருவாதிரை, மகாசிவராத்திரியில் அன்னாபிஷேகம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.